ஓம் ஸ்ரீ சாய்ராம். 21 செப்டம்பர் 2024. சுவாமி வழங்கும் இன்றைய அருளமுதம். உங்களுக்கு இறைவன்பால் அபரிமிதமான நம்பிக்கை இருக்கலாம். ஆனால் அவ்வப்போது மாயையின் சக்தி இந்த நம்பிக்கையை குலைக்கக்கூடும். மகாபாரதத்தில் கிருஷ்ணரின் பரம பக்தர்களான தர்மபுத்திரர் மற்றும் அர்ஜுனன் கூட கிருஷ்ணரின் அறிவுரைப்படி நடப்பதற்கு தயங்கினார்கள். எனவே பீஷ்மரையும் திரௌபதியையும் கொண்டு அவர்களது கடமைகளை பற்றி நினைவூட்ட வேண்டியதாகி இருந்தது. இறைவன் பால் கொண்டிருக்கும் நம்பிக்கை ஒருபோதும் தடுமாறக்கூடாது. எந்த சந்தர்ப்பத்திலும் இறைவனது கட்டளைகளுக்கு எதிராக எவரும் செல்லக்கூடாது. ஏனெனில் இறைவனுக்கு எந்தவித சுயநல நோக்கமோ குறிக்கோளோ கிடையாது. ஒருவர் எப்படி வழிபட்டாலும் எவ்வளவு தீவிரமாக தியானம் செய்தாலும் இறைவனது கட்டளைகளை மீறுவாரேயானால் இந்த ஆன்மீக சாதனைகள் அனைத்தும் வீணே. குறுகிய சுயநல உள்நோக்கங்களின் காரணத்தால் தான் மனிதர்கள் இறைவனது புனிதமான கட்டளைகளுக்கு எதிராக செயலாற்றுகின்றனர். சிறிய அளவிலான அத்துமீறல்கள் கூட காலப்போக்கில் அபாயகரமானவையாக உருவெடுக்கக்கூடும். தெய்வீக அருளுரை, செப்டம்பர் 12, 1991. இறைவன் ஒருவனே உண்மையான நிரந்தரமான பாதுகாவலன். அப்படிப்பட்ட இறைவனை மிக உறுதியாக பற்றி கொள்ளுங்கள். அப்போதுதான் உங்களுடைய வாழ்க்கை கடைத்தேறும் என்கிறார் பகவான் ஸ்ரீ சத்திய சாயி பாபா. ஓம் ஸ்ரீ சாய்ராம். ஓம் ஸ்ரீ சாய்ராம். ஓம் ஸ்ரீ சாய்ராம்.